வணக்கம், என்னோட நேம் வந்து ஸ்ரீநிதி. நான் தான் இந்த காலேஜோட ஸ்டூடெண்ட்ஸ் சேர்மனாக இருக்கேன். ஸோ இப்போ நான் நம்ம காலேஜில் பார்த்தீங்கன்னா தமிழர் திருநாளை முன்னிட்டு நாங்கள் வந்து பொங்கல் வச்சுருக்கோம். கிளாஸ் வைஸ் எல்லாருமே பொங்கல் வச்சுருக்கோம். காலேஜில் வந்து இப்போது 50 பொங்கல் கிட்ட நாங்கள் எல்லாருமே வச்சுருக்கோம். நம்மளோட தமிழ் பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாமே நிறைஞ்ச காலேஜ் எங்களோடது. அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து பாரம்பரிய முறைப்படி நாங்கள் எல்லாருமே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காலேஜில் வந்து கடையெல்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் சிறுதானிய உணவகம், அதே மாதிரி 90s கிட்ஸில் ஃபாலோ பண்ண ஒரு ஒரு கடல மிட்டாய் இதெல்லாம் வச்சு நாங்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காலேஜில் வந்து நாங்கள் நிறையா போட்டியெல்லாம் வச்சுருக்கோம். பண்டைய கால விளையாட்டெல்லாம் எடுத்து நாங்கள் அதை ஒரு இதாக பிளான் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயில் திருவிழா எப்படி இருக்குமோ, கிராமியத்தில் எப்படி திருவிழா இருக்குமோ அந்த மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம், செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பண்டைய கால முறைப்படி நாங்கள் வந்து இன்றைக்கி கும்மி அடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கயிறு இழுக்கிறது, அதே மாதிரி உரி அடிக்கிறது, இதெல்லாமே நாங்கள் இன்றைக்கி ஒரு போட்டியாக வச்சு நாங்கள் எல்லாருமே அதில் கலந்துட்ருக்கோம். திருப்பூர் குமரன் கல்லூரியின் சார்பாக உங்கள் எல்லாத்துக்குமே பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி.